ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீட்டுன்னு வந்து பார்க்கலாம். நான் இன்றைக்கி நல்லா சூப்பராக பெரிய மஞ்சள் பாறை வாங்கிட்டு வந்து நல்லா மசாலாலாம் தடவி வச்சுருக்கேன். நல்லா உப்பு புளி ஒரு எலுமிச்சை பழம் சாரெலாம் போட்டு நல்லா மசாலா வச்சுருக்கேன். ரெண்டு மூணு ஹவர் வச்சுட்டேன் பாருங்கள் மக்களே. சூப்பராக அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே வேறு லெவல் மக்களே. இங்கே வந்து கடாயில் வந்து எண்ணெய் சூடாகுது சரியா பாருங்கள்.
Kailangan.
பார்த்தீங்களா மக்களே, இவங்க அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பெரியவங்க நல்லா பொரிஞ்சு வரும்போது எப்படி சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. இன்றைக்கு ஒரு வெட்டு தான் மக்களே. பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த மீன் வந்து என்ன ருசியாக இருக்கும் பாருங்கள். தலை தலை தலன்னு மினுங்குது அவ்வளோ இது. இது வந்து பெரிய மஞ்சள் பாறை பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லி நல்லா பொரி பொரிப்பட்டிருக்குது. நல்ல மசாலா நல்ல மசாலா மிக்ஸாக இருக்குது இன்றைக்கி இந்த மீனுக்கு. நான் காலையிலே வந்து நல்லா மசாலா தடவி ஃப்ரிட்ஜிலே போட்டு வச்சுட்டேன் மக்களே.
Iya mana? Iya mana?
இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன் மக்களே.
Ini na.
tata பாய்.